தமிழகத்தின் பல மாவட்டங்களில் கொட்டி தீர்த்த கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த பல ஆயிரம் ஏக்கர் பரப்பிலான நெல், நிலக்கடலை உள்ளிட்ட பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்தன. விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் அருகே வத்திராயிருப்பு சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக விளை நிலங்களில் மழைநீர் சூழ்ந்து நெற்பயிர்களை நாசப்படுத்தியது. அறுவடைக்கு 10 நாட்களே இருந்த நிலையில் கனமழை தங்களது வாழ்வாதாரத்தை மூழ்கடித்து விட்டதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
இப்போ கடந்த 3 நாளாக நல்லா மழை பெஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மழையில வந்து என்னோட வயல் ஃபுல்லாகவே தண்ணியில் மூழ்கிடுச்சு. தண்ணியில் மூழ்கிடுச்சுன்னா இப்போ நெல் வந்து நான் 10 நாள் அறுவடை பண்ணலாம். அந்த அறுவடை பண்ண வேண்டிய நெல் ஃபுல்லாகவே வந்து வயலில் மூழ்கி ஃபுல்லாகவே டேமேஜ், ஃபுல்லாகவே நெல் ஃபுல்லாகவே மிதந்துக்கிட்டு இருக்கு. நெல் ஃபுல்லாக முளைச்சிரும். இது அப்படியே இன்னும் 2 நாளாக ஃபுல்லாகவே நெல் ஃபுல்லாக முளைக்க ஆரம்பிச்சிடும். இது எதுக்குமே பயன்படுத்த முடியாது. இதனால எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த 10 ஏக்கர் நான் விவசாயம் பண்ணேன். அந்த 10 ஏக்கர் பூராமே பிபிடி நெல் போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இதனால எனக்கு ஒரு 6-7 லட்ச ரூபா, 8 லட்ச ரூபா கிட்ட லாஸ், அதிகமான லாஸ் ஆகும். இது நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல. என்னோட வாழ்வாதாரம் ஃபுல்லாகவே போச்சு. ஜொல்லு வச்சு அடகு வச்சு தான் விவசாயமே பண்ணுறேன். இப்போ கவர்மெண்ட் பார்த்து ஏதாவது உதவி பண்ணால் நாங்கள் ஏதாவது தப்பிச்சுக்க முடியும். இல்லாட்டி ரொம்ப கஷ்டப்படுவோங்க.
விருத்தாச்சலம் அருகே உள்ள வயலூர் ஏரி உடைந்து அதிலிருந்து உபரி நீர் காட்டாற்று வெள்ளமாக பாய்ந்து சென்று வயல்வெளிகளை சூழ்ந்தது. இதில் நெல், கரும்பு, நிலக்கடலை, உளுந்து உள்ளிட்ட பயிர்கள் மூழ்கின. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே உள்ள பொன்னூர் ஏரியிலிருந்து வெளியேறிய உபரி நீர் 200 ஏக்கர் பரப்பிலான நெற்பயிர்களை மூழ்கடித்தது. திருவள்ளூர் மாவட்டம் புதுப்பட்டு அருகே 30 ஏக்கர் பரப்பிலான நெற்பயிர்களும், அரியலூர் மாவட்டம் சின்னப்பட்டாக்காடு மற்றும் பெரிய பட்டாக்காடு கிராமங்களில் 250 ஏக்கர் பரப்பிலான நெல், கடலை, சோளம், பருத்தி உள்ளிட்ட பயிர்களும் மழை வெள்ளத்தில் சேதமடைந்தன.
இந்த பாதிப்புக்கு வந்து ஒரு நிவாரணம் கொடுக்கும்படி அரசாங்கத்துக்கு நாங்கள் இதை கோரிக்கை வைக்கிறோம். கொஞ்சம் எங்களுக்கு பார்த்து பண்ணும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஓடையை எப்போ தூர்வாரத்துக்காக மனு ஏதாச்சும் கொடுத்தீங்களா?
நான் வந்து பார்த்தீங்கன்னா 6வது மாதம் 23ஆம் தேதி கொடுத்துருங்க சார். திருமானூரில் பிடிஓ மேடத்துக்கிட்ட டைரெக்டாக கொடுத்தேங்க.
என்ன?
கொடுத்ததுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, போங்கப்பா நான் ஒரு வாரத்தில் உங்களுக்கு நான் ஆக்ஷன் எடுக்கிறேன்னாங்க. அவங்க கொடுத்து நான் 30 நாள் வரைக்கும் டைம் பார்த்தா வரலைங்க. அவங்க மறுபடியும் பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வேறு பக்கம் போயிட்டாங்களாம். மறுபடியும் வேறு சார் வந்தாங்க. அவங்க வந்து பார்த்து இப்போ 40 நாள் ஆகி போச்சுங்க. அவங்களும் இன்னும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலைங்க. கேட்டால் மழை காலமாக இருக்குது, எங்களை என்ன பண்ண சொல்கிறீங்கன்றாங்க. மழை காலம் வரும் சார், ஆனால் மழை காலத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் வந்து உங்களை எடுக்க சொல்கிறோம். 6வது மாதம் எந்த மழையும் பெய்யலைங்க, இப்போ தான் மழை பெய்யுது, எந்த ஆக்ஷன் எடுக்கலை சார்.
விளை நிலங்களை மட்டுமின்றி தாழ்வான பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளையும் மழை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. திருச்சி நடுவன் சிறை அருகே உள்ள ஜெயலலிதா நகர் பகுதியில் 50க்கும் மேற்பட்ட வீடுகளில் மழைநீர் புகுந்தது. வீட்டு பயன்பாட்டு பொருட்கள் தண்ணீரில் மிதப்பதால் மக்களின் அன்றாட வாழ்க்கை கேள்விக்குறியாகியுள்ளது. நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள திரிபுரந்தேஸ்வரர் கோவிலில் மழைநீர் புகுந்து 1 அடி உயரத்துக்கு தேங்கியுள்ளது. எனினும் தண்ணீரில் நின்றவாறே பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் குமராட்சியில் ஏரி குளங்களில் ஏற்பட்ட உடைப்பு காரணமாக 75 கிராமங்களை மழைநீர் சூழ்ந்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆட்சியர் ஆதித்யா செந்தில்குமார் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
நேற்று கடலூர் மாவட்டத்தில் சராசரியாக 14 சென்டிமீட்டர் மழை வந்து நமக்கு வந்து பதிவாகியுள்ளது. இது வந்து நம்ம IMD பொறுத்த வரைக்கும் வெரி ஹெவி ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதன் அடிப்படையில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து வீராணம் ஏரியில் வந்து கொள்ளளவு எவ்வளோ, அதோட தண்ணி வந்து எவ்வளோ சர்ப்ளஸ் வாட்டர் ரிலீஸ் ஆயிருக்குன்னு வந்து ஆய்வு மேற்கொண்டு அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கோம். வீராணம் ஏரி பொறுத்த வரைக்கும் 37.5 கியூபிக் எம்ஃபிட் இருக்குது. ஸோ அது தான் அதோட மேக்ஸிமம் கெப்பாசிட்டி. நம்ம 2 நாளைக்கு முன்னாடியே 2 அடி குறைச்சிருந்தோம். இந்த மாதிரி மழை வரப்போகுதுங்கிறதுக்காக 2 ஃபீட் குறைச்சி வச்சுருந்தோம். ஸோ அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையினால இப்போ நமக்கு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடியுது. தற்போதைக்கு வந்து ஒரு 0.75 குறைஞ்சு ஒரு 46.80 MCFT வந்து இப்போ வந்து வீராணம் ஏரியில் இருக்குது. கிட்டத்தட்ட 18,000 கியூசெக்ஸ் வந்து நம்ம வீராணம் ஏரியிலேருந்து தற்போதைக்கு வந்து வெளியேற்றிட்டு இருக்கோம்.
திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர் நகராட்சிக்கு உட்பட்ட அன்னை இந்திரா நகர் முழுவதும் முழங்கால் அளவுக்கு மழை வெள்ளம் தேங்கியுள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. தேனி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நள்ளிரவு முதல் இடைவிடாமல் பெய்த மழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியது.